Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா மணக்க மணக்க சூப்பரான கருவாட்டு குழம்பு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி நெத்திலி கருவாடு வச்சு ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு வச்சுருக்கேன். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வானலில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுலேயே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பத்து பல் பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்படி தட்டிட்டு சேர்க்குறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. பூண்டோட கலர்லாம் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரணும். இதில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் இந்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ நல்லா ஒரு பெரிய பழுத்த தக்காளியாக சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுலேயே நான் கொஞ்சமாக கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்கலனாலும் பரவாயில்ல. ஆனால் சேர்த்து செய்கிறப்போ இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை இதுலேயே நல்லா போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதில் புளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி சேர்த்துருக்கேன். இது வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வைங்க. நல்லா பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. குழம்பும் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். நான் நெத்திலி கருவாடை நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி சுடு தண்ணியில் கழுவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கருவாடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். அதனால் மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு கொதிக்கிறப்போவே வீடு அவ்வளோ மணமாக இருக்கும் அந்த கருவாட்டு குழம்பு வாசனை. அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். குழம்பு பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது, எண்ணெய் பிரிஞ்சு வந்து. எந்த கருவாடு வாங்கினீங்கனாலும் இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.